தமிழ் சினிமாவில் தற்போது முன்னணி ஹீரோவாக இருப்பவர் sivakarthikeyan. amaran படத்தின் வெற்றிக்கு பின் இவர் நடிக்கும் படங்கள் மீது எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரித்துள்ளது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ஸ்கை இருபத்து மூன்றாவது படம் உருவாகி வரும் நிலையில், sivakarthikeyan இருபத்தைந்தாவது படத்திற்கான அறிவிப்பை சமீபத்தில் படக்குழுவினர் அறிவித்தனர். இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் இப்படத்தை டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கிறார். மேலும் இப்படத்தில் வில்லனாக ஜெயம் ரவி நடிக்கிறார். அதர்வா முக்கிய கதாபாத்திரத்தில் கமிட்டாகியுள்ளார். இந்நிலையில் ஸ்கை இருபத்தைந்தாவது படத்திற்கு பராசக்தி என்று பெயரிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதை உறுதி செய்யும் விதமாக ஒன்று நிமிடம் ஐம்பது வினாடிகள் கொண்ட டைட்டில் டீசர் விரைவில் வெளியாக உள்ளது என கூறப்படுகிறது. விரைவில் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனல்லை சப்ஸ்கிரைப் செய்யவும்.